வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு பண்ணையார் வந்து ஒரு குதிரையும் வெள்ளை ஆடையும் வளர்த்துக்கிட்டு வந்தாருங்களாம். அந்த குதிரை ஓடுற நேரத்துல கால் தடுக்கி விழுந்து அதோடைய கால் எலும்பு முறிஞ்சு போயிடுச்சுங்களாம். உடனே வைத்தியரை கூப்பிட்டாராம் பண்ணையார். வைத்தியர் வந்து அந்த எலும்பு முறிவுக்கு வந்து கட்டு போட்டாருங்களாம். பண்ணையார்கிட்ட சொன்னாருங்களாம், இன்னும் ஒரு 10-15 நாட்கள்ல இந்த குதிரை ஓட ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாருங்களாம். அதே மாதிரி 10-15 நாள் ஆச்சாம், குதிரையால எழுந்து ஓடவே முடியலையாம். உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த பண்ணையாருக்கு ரொம்ப மனசு வந்து சோகமா ஆயிடுச்சாம். இன்னும் 10-15 நாள் ஆயிடுச்சே, வைத்தியர் சொன்ன நேரம் இன்னும் குதிரை ஓடலையேன்ட்டு. இதெல்லாம் வெள்ளாடு வந்து பார்த்துக்கிட்டே இருந்துச்சாம். அந்த வெள்ளாடு வந்து குதிரையுடைய நண்பனா. அந்த வெள்ளாடு வந்து குதிரை கிட்ட தினம் 100 முறை ஒரு விஷயத்த சொல்லுங்களாம். உன்னால முடியும், உன்னால எழுந்துக்க முடியும், ஓட முடியும், நீ பழையபடி ஆயிடுவ அப்படின்ட்டு தினம் சொல்லிக்கிட்டே இருக்குமா. அது காதுல விழற மாதிரி இதை கேட்டுக்கிட்டே இருந்துச்சாம் குதிரை. அடுத்த வாரத்துல என்ன நடந்துச்சு, அந்த குதிரை வந்து டக்குன்னு எழுந்து நின்று நடந்து ஓட ஆரம்பிச்சிருச்சுங்களாம். பண்ணையாருக்கு வந்து இந்த வெள்ளை ஆடு ஊக்கப்படுத்தினதுனாலதான் அந்த குதிரை ஓடுச்சுன்னு தெரியாதான். பண்ணையார் உடனே என்ன பண்ணாரு, வைத்தியரை கூப்பிட்டாராம். வைத்தியரை கூப்பிட்டு தன்னோட நன்றியை சொன்னாராம். உங்களாலதான் வந்து என்னோட குதிரை பழையபடி ஓட ஆரம்பிச்சிருச்சு, எலும்பு கூடிடுச்சு, உங்களுக்கு ஒரு பெரிய விருந்தே வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். அன்னைக்கு அவர் வீட்டுல விருந்துங்க, ரொம்ப ஜோரான விருந்து பண்ணையார் வந்து அந்த வைத்தியருக்கு கொடுத்தாருங்களாம். வைத்தியரும் வயிறார சாப்பிட்டாருங்களாம். அந்த குதிரை லாயத்துல வந்து வெள்ளை ஆடை காணுங்க. ஏன்னா வெள்ளை ஆடு வந்து அவங்க சாப்பிட்ட அந்த பிரியாணியில மறைஞ்சு போயிடுச்சு. இப்படிதாங்க சில பேர் வந்து ரொம்ப ஒருத்தவங்களை வந்து ஊக்கப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, அவங்க வளர்ச்சிக்கு காரணமாகவே இருந்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் கடைசி நேரத்துல அவங்க ஒரு நிலைக்கு வந்தப்புறம் இந்த மாதிரி மனிதர்களை வந்து இப்படின்னு துச்சமா மறந்துட்டு போயிடுவாங்கங்க. இதுதான் வாழ்க்கைன்றது. இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் அந்த குட்டி கதை பிடிச்சிருக்கும் நான் நம்புறேங்க. அடுத்த குட்டி கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.